Hi friends, welcome to DM Rainbows Kitchen. நாம் இன்னைக்கு உடம்புக்கு நிறைய சத்துக்கள் தரக்கூடிய உளுந்தங்கஞ்சி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த உளுந்தங்கஞ்சியை சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே தாராளமாக சாப்பிட்லாம். வாரத்தில் ஒரு முறை இல்லைன்னா 2 முறை இந்த உளுந்தங்கஞ்சியை கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. இந்த டேஸ்டியான உளுந்தங்கஞ்சியை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் DM Rainbows கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு இந்த சின்ன கப்பில் ஒரு கப் அளவு உளுந்து எடுத்திருக்கேன். நாம் இன்னைக்கு செய்ய போகிற இந்த உளுந்தங்கஞ்சியை 4 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இது கூடவே 2 ஸ்பூன் பச்சரிசி சேர்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றி 2 முறை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் 1 கப் தண்ணி சேர்த்து 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு நல்லா ஊறி வந்ததுக்கப்புறம் மிக்சி ஜாரில் இல்லைன்னா கிரைண்டரில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு அடிக்கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க உளுந்து மாவை சேர்த்துக்கோங்க. இது கூடவே உளுந்து மாவு எந்த அளவுக்கு இருந்ததோ அதில் 1.5 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. 1 கப் உளுந்து மாவுக்கு 1.5 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கரண்டி வச்சு இது போல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. உளுந்து மாவு சீக்கிரமாகவே அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கைவிடாமல் இது போல் 5 நிமிஷம் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி நுர பொங்கி கொதித்து வரும்போது தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் உளுந்து எடுத்த கப்லேயே 1.5 கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வெள்ளை சர்க்கரை வேண்டான்னா வெல்லம், நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி கூட சேர்த்துக்கலாம். டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். வாசனைக்காக 2 ஏலக்காவை இது போல் தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட ஏலக்காய் பவுடர் இருந்தால் கூட 1/4 ஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். 5லேருந்து 7 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உளுந்தங்கஞ்சி நல்லா வெந்து இது போல் திக்கான கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடைக்கும். உளுந்தங்கஞ்சி செஞ்சு முடிக்கிற வரைக்கும் அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அரை கப் அளவு தேங்காயை மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு முதல் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் இது கூடவே சேர்த்துடலாம். தேங்காய் பால் சேர்க்கும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் உளுந்தங்கஞ்சியை கொதிக்க விடக்கூடாது. அப்போ தான் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கடைசியாக நீங்கள் விருப்பப்பட்டால் தேங்காய் துருவல் சேர்த்து சூடாக பரிமாறலாம். அவ்வளவுதான், நல்ல டேஸ்டியான சத்துக்கள் நிறைந்த உளுந்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இந்த உளுந்தங்கஞ்சி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் DM Rainbows கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.